வணக்கம் நேர்களே விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ஏன்னா ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வர்றது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ நடக்குன்றதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காம பாருங்க ரிஷபராசி ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசி அதிபதி சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருந்து உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு வேலை விஷயங்களில் நிறைய பிரயாணம் இருக்கும் ஸோ சின்ன சின்ன பிரயாணங்கள் கொஞ்சம் மலைச்சிருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான ரொம்ப இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இரண்டாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் நாளில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுவும் புதன் கேதுவில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக சில நேரங்களில் கடன் வாங்குகிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து கேது தேசா புத்தி தந்திரங்கள் கேது கேது நாளில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் கொஞ்சம் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ சில நேரங்கள் வந்து அம்மாக்கும் உங்களுக்குமே வந்து நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான எல்லாரும் கொஞ்சம் அது கருத்தில் இருந்து ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஸோ ஐந்தாம் அதிபதியான புதன் நாளில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குழந்தைகளோட நடவடிக்கைகள் நம்ம சின்ன சின்ன ஒரு தயக்கங்கள் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க அது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து நாலு வந்து ஆட்சி பலவளோடு வீடு சொத்துக்கு சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு கம்ஃபர்ட் சோனில் வந்து வேலை பார்க்குறமான சூழ்நிலைலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் பட் இருந்தாலும் வந்து நிறைய முயற்சி எடுக்கிறமான ஃபீலை நிறைய கொடுக்கும் சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்களை சிறப்பான பழங்களை கொடுக்குங்க ஏதாச்சும் ஒரு லேண்டோ வீடோ வண்டியோ விற்கணும்னா இப்போ விற்று அது காசாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதே உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கரன் ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கரன் வந்து மூணில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் வேலையில் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும் கடன் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய கழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும் ஸோ அதை பார்த்துக்கணுங்க ஸோ மேஷ ராசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சிவை ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி எடுப்பீங்க அதுக்கான நிறைய பிரயாணங்கள் அதுக்கான முயற்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க வியாபார சம்பந்தமான விஷயங்களையும் நிறைய பேர் வந்து பிரயாணம் பண்ணுறது கலைஞர்களுக்கு வந்து நிறைய பிரயாணங்கள் நல்லா லாபம் கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு எட்டாம் அதிபதியான குரு அது வந்து ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக பேசும்போது பேசிடுவோம் நண்பர்கள் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நல்லது ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதியான சனி பதினொன்று இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபங்கள் அப்பா சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான ஆகலாம் இருக்குது தொழிலிலும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய லெவலில் முன்னேறதுக்கான ஆகும் ரொம்ப சிறப்பாக இருக்குது நல்ல லாபங்கள் வரும் பட் சனி வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீல் இருக்கும் அதே உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமும் சிறப்பான படங்கள் நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற விஷயங்கள் நிறைய பிரயாணம் அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் இருக்குங்க ஸோ மற்றபடி என்னங்க இதுவரை பார்த்தது பொது பழங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபக்தி பழங்கள் ஸோ தசாபக்தி பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்திரம் நடக்கும் சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்காருங்க அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாளில் அது கேதுவுடைய சாரத்தில் இப்போ சுக்ருடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து முன்னேறி ஒரு அடுத்த லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்பு பட் கேதுன்னும் போது கொஞ்சம் அரசு சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நல்ல லாபங்கள் ஒரு விற்பனை சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த திங்கட்கிழமை மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும் ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கும் உங்கள் மனைக்கும் ஒரு மன சங்கடங்களோ மன அச்சலங்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த டைமில் வந்து ஒரு டாக்குமெண்டேஷனோ பக்கத்து வீட்டுக்காரர் சம்பந்தமான விஷயம் நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரும் ஸோ அது கொஞ்சம் கேவல அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருங்க ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் திசா புத்தி அந்திரங்கள் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சாரில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக குதூலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு இருந்தாலும் அது குழந்தைகளுக்கான நிறைய செலவு பற்றமான விஷயங்கள் குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக நிறைய நம்ம வந்து செலவு பண்ணி கொஞ்சம் வந்து அலையிற மாதிரி சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ரிஷப லக்னமாக இருந்து ராகு திசா புத்தி அந்திரங்கள் ராகு பதினொன்றில் இருக்காருங்க ராகு பதினொன்றில் இருக்கும்போது குடும்பத்திற்கு தேவையான பணம் காசெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அது வந்து பத்தில் இருக்கும் போது அது உருளை இருக்கும் போது வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் பிரயாணங்களை நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான இப்போலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம் தான் ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு குரு தசாபுத்தி அந்திரம் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது ரொம்ப பார்த்து பேசணும் ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்தோம்னா மாட்டிப்போம் பணம் பெரும் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும் நண்பர்கள் மூத்த சகோதரர் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ரிஷபர் இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள் சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்காருங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் ஒரு பெரும் பணம் பெரும் ஒரு லாபம் வரதுக்கான ஆகலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ரிஷப லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் மதி வேணும் தொழிலும் மற்ற பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்ன சனி வக்கரமாக இருக்கலாம் கொஞ்சம் ஸ்லோடோனாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ மற்றபடி என்னங்க ஏன்னா அந்த சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வக்கரங்கும்போது உங்கள் ஜனகால ஜாதையில் வக்கரமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அதே உங்களுக்கு ஜனகால ஜாதையில் சனி வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக இருக்கும் ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் புதன் ரெண்டு ஐந்தாம் அதிபதி நாளில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு மட்டும் விஷயங்களை கொடுக்கும் தாயாருடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து கேது திசா வந்து கேது நாளில் இருக்கும்போது நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ஜாகதம் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் லீகல் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேப்பாக இருந்துக்காது ரொம்ப ரொம்ப நல்லது ஏதாவது அக்ரிமெண்ட்லாம் போடுறீங்கன்னா ஒன்றுக்கு வாடி படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷபலக்னமாக வந்து சுக்ரன் தசாபுத்தி அந்திரங்கள் சுக்ரன் வந்து மூணில் இருக்காருங்க ஸோ மூணில் இருக்கும்போது உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி வேலையில் நிறைய பிரயாணம் பிரயாணத்தில் நல்ல வெற்றி கிடைக்கிறது நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஒரு பிக்காத வீடு இப்போ விற்று உங்களுக்கு பணம் வருமானம் கண்டிப்பாக வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான் என்னை பொறுத்த ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்ன தெய்வமான இருக்கலாம் ஸோ மனதார ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் உதாரணத்துக்கு ஒரு ஈஸ்வரன் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நச்சுவா மனசார உள்ளுக்குலருந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் அற்புதமான பலன் கிடைக்குங்கன்னு சொல்லிட்டு உங்களிலிருந்து உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் இந்த வாட்டி வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆண் பெண் இருவருக்குமே வந்து பொதுவான விஷயந்தான் ஸோ இதில் வந்து ஆண்கள் தான் தப்பானவங்க பெண்கள் தான் தப்பானவங்க இல்லை எல்லாருக்குமே இது நடக்கிற ஒரு விஷயம்தான் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண ராமன் ஸோ கல்யாண ராவனு இருக்காக கல்யாண ராமணிகளும் இருக்காங்கன்றதாக உண்மையான விஷயம் ஸோ இதை பற்றியும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் அப்படி பார்க்கும்போது கல்யாண ராமனுடைய ஒரு சின்ன கதையை சொல்கிறேன் பாருங்கள் ஒரு ஆள் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சம்பளத்தில் வந்து வேலை பார்க்குறாரு கிட்டத்தட்ட அந்த காலத்துலேயே வந்து ஒரு நல்ல ஒரு சம்பளத்தில் இருந்தனால தலைவன் வந்து மூணு ஸ்டேட்டுக்கு வந்து அப்பப்போ டிராவல் ஆவர் பத்து நாள் பத்து நாள் பத்து நாள் மூணு பத்து நாட்கள் ஒரு மாதம் வந்து ட்ராவல் பண்ணுற ஒரு ஆளுங்க செம்மையான ஒரு ஆளு இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கார் ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியோட பொண்ணு அற்புதமாக கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெண்டு குழந்தை இதற்கு நடுவில் இன்னொரு பத்து நாள் இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கும்போது அங்கேயும் ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறார் பெரிய அட்வொகேட்டோட பொண்ணு அதையும் கல்யாணம் பண்ணி வச்சுரு அதுக்கப்புறம் மூணாவது இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணுறாரு ஸோ மூணு பொண்ணுமே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பத்து பத்து நாட்கள் குடும்பம் நடத்தி ஆளுக்கு ரெண்டு குழந்தை கடைசிக்கு மட்டும் ஒரு குழந்தைன்னு நினைக்கிறேன் மொத்தம் அஞ்சு குழந்தைகளோட வாதிட்டுருக்கிறாரு இது வந்து என்னென்னா இவர் அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி ஒன்றரை ரூபா சம்பளத்தை வந்து ஐம்பதாயிரம் தான் எனக்கு சம்பளம்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து ஐம்பதாயிரரூவா கவரை கொடுத்துருவார் ஓகேங்களா அம்மா இந்த அம்மா இந்த மாதம் சம்பளம் அப்படின்னு சொல்லி ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு என் கை செலவுக்கு ஒரு பஞ்சாயிரூவா கொடுத்து சொல்லிட்டு அவங்ககிட்டே வாங்கிப்பார் ஸோ இந்த மாதிரி வந்து மூணு பேருகிட்டையுமே ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து வந்து கை செலவுக்கு பஞ்சாயிரம் பாஞ்சாயிரம் வாங்கி நாற்பத்தஞ்சாயிரரூவா இவர் செலவுக்கு வச்சுப்பார் இப்படியே குழந்தைகள் வளர்ந்துருக்காங்க இதில் வந்து என்ன பியூட்டினா இப்படியே காலங்கள் ஒன்றோடு ஒரு ஆளு கூட சந்தேகம் வரல காரணம் என்னன்னா எல்லாருமே இவர் வந்து தங்கமாக பார்க்குறாங்க இவர் வந்து என்னன்னா முதல் சம்சாரம் பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார்லாம் இந்த மாதிரி ஒரு மருமம் கிடையாது கொடுத்து வச்சுக்கணும் மாமியாரெல்லாம் வந்து உடம்பு சரியில்லைன்னு வந்து கையில தூக்கிட்டு ஓடி ஹாஸ்பிட்டலில் ஸோ அந்த அளவுக்கு கொட்ட ஒரு மனுஷன் பட் நல்ல ஆள் தான் ஒரு பாசம் மிகுந்த ஒரு ஆள் தான் வச்சிருவேன் ஆனால் என்ன ஒன்று இவருடைய வீக்னஸ் என்னென்னா மூன்று சம்சார்க்கறது வந்து வெளியில் சொல்லவே இல்லை ஏன்னா அவருக்கு என்ன அனுப்புனா மூணு ஸ்டேட்டில் இருக்கிறனால ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே ஜாலியாக வாழ்ந்துட்டார் பட்டு ஒரு காலங்கள் ஓடிட்டுருக்கு ஸோ காலங்கள் போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் ஓடிடுச்சுங்க இதில் வந்து என்ன பியூட்டின்னா பெரிய பொண்ணு கல்யாணமே பண்ணி கொடுத்துட்டேன் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவருடைய சின்ன பொண்ணும் இந்த வீட்டில் இருக்க சின்ன பொண்ணும் ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கோங்க உன்ன மாதிரியே நீ என்ன மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கும் போது பயங்கர ஷாக் ஆகிடுது ஏ என்ன நீ என்ன மாதிரியே இருக்கா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க இந்த பொண்ணு அதாவது மொதல் வீட்டு சம்சாரத்தில் இருக்க ரெண்டாவது பொண்ணும் இந்த பொண்ணும் ரெண்டாவது சம்சாரம் பொண்ணும் ஒரே மாதிரி இருக்கனால ஃபேஸ்புக்கில் பார்த்து ஷாக் ஆகி நான் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணேன் நீ என் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணு ரெண்டு பேரும் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணும்போது தான் தெரிய வருது அப்பா ஒரே ஆள் இது தெரிஞ்சு வெடிக்குது வெடிச்சு மனுஷன் இப்போ பதறி அடிச்சு சபரிமலைக்கு போய் உட்காண்ட்டு இந்த ஆட்டோடு கண்ணே இல்லைங்க இருபத்தி மூணு வருஷம் இருபத்தி நாலு வருஷம் காப்பாற்றுறேன்னு ஒரு பத்து வருஷம் காப்பாற்றிருக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டார் ஸோ அந்த மாதிரி ஒரு கல்யாண ராமன்கள் எவ்வளோ அழகாக இதுலேருந்து பியூட்டி எனக்குங்களா இதுவரை வந்து ரெண்டு கல்யாணம் ஆனது தான் தெரியுது மூணாவது இன்னும் தெரியல ஆண்டவா அது மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயப்பனை போய் வேண்டிட்டு வந்துருக்க ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு காமெடியான பீஸ்லாம் இருக்காங்க இந்த நாட்டில் எப்படிலாம் இருந்திருக்காங்க பாருங்க ஏன்னா இந்த மாதிரி அமைப்பு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னும் போது ஜென்ரலாக வந்து இது எல்லாருக்குமே வராது அவன் ஒரு கல்யாணத்துக்கு சிங்கி அடிச்சுட்டு நான் ஐயோ தலைவா என்ன தலைவா இப்படி இருக்குண்டு ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அமைப்பு வந்து ஏழாம் அதிபதியோடு ஒரு மூன்று கிரகங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சுன்னு வீங்களேன் கண்டிப்பாக வந்து அவனும் கல்யாண ராமன் தான் கல்யாண ராமணிகள் தான் ஸோ அதுதான் உண்மை ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம் உங்களோட விடைபெறுகிறது உங்கள் லட்சுமி நாராயண நன்ஜி வணக்கம்